வணக்கம். சிவராத்திரியில் எடுத்த காரியம் யாவினும் வெற்றி பெறுவதற்கு ஓத வேண்டிய பதிகம் திருநீலகண்ட பதிகம். அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அஃதறிவி உய்வினை நாடாது இருப்பதும் தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம் செய்வினை வந்தமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். செய்வினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம். காவினை இட்டும் குளம் பல தொட்டும் கனிமனத்தால் ஏவினையால் ஏழ் மூன்று எரித்திரண்டு இருபொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியும் தீவினை வந்து எமை திண்ட பெறா திருநீலகண்டம். முளைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்றவையும் எல்லாம் விளைத்தலை அவனம் கொண்டு எமையாண்ட விரிசடையீர் இலைத்தலை சூலமும் தண்டும் மழுவும் இவை உடையீர் சிலைத்து எமை தீவினை தீண்ட பெறா திருநீல கண்டம். விண்ணுலகு ஆள்கின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியர் என்று இருபோதும் தொழப்படும் புண்ணியரே கனிமேதன மூன்றுடையீர் உங்கழல் அடைந்தோம் திண்ணிய தீவினை தீண்ட பேரா திருநீலகண்டம். மற்ற இணை இல்லா மலைத்திரண்டு அன்ன தின்தோள் உடையீர் கிற்று எமை ஆட்கொண்டு கேளாது ஒழிவதும் தன்மை கொல்லோ தன்மை கொல்லோ. சொற்றுணை வாழ்க்கை துறந்து உம் திருவடியே அடைந்தோம் செற்று எமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம் திருநீலகண்டம். மறக்கும் மனத்தினை மாற்றிய மாவியை வற்புறுத்தி பிறப்பில் பெருமான் திருந்து அடிக்கீழ் பிழையாத வண்ணம் பறித்த மலர்கொழு வந்து உமையேத்தும் பணியடியோ சிறப்பிலி தீவினை தீண்ட பேரா திருநீலகண்டம் திருநீலகண்டம். கருவை கழுத்திட்டு வாழ்க்கை கடிந்து உம் கழலடிக்கே உருகி மலர் கொடு வந்து உமையேத்துதும் நாம் அடியோம். செருவில் அரக்கனை சீரில் அடர்த்து அருள் செய்தவரே திரு இழி தீவினை தீண்ட பேரா திருநீலகண்டம். நாற்ற மலர்மிசை நான்முகன் நாரணன் வாது செய்து தோற்றம் உடைய அடியும் முடியும் தொடர்பு அறி தோற்றினும் தோற்றும் தொழுது வணங்குதும் நாம் அடியோம் சிற்றமது ஆம்பினை தீண்ட பேரா திருநீலகண்டம். சாக்கிய பட்டும் சமனுரு ஆகி உடை ஒழிந்தும் பாக்கியம் இன்றி இருதலை போகமும் பற்றும் விட்டார் பூக்கமழ் கொன்றை புரிசடை. அடி போற்றுகின்றோம் தீக்குழி தீவினை தீண்ட பேரா திருநீலகண்டம். பிறந்த பிறவியில் பேணியம் செல்வன் கழல் அடைவான் இறந்த பிறவி உண்டாகில் இமையவர் கோனடிக்கண் திறம்பயில் ஞான சம்பந்தன் செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனொடும் கூடுவரே. திருஞான சம்பந்தன் செந்தமிழ் பத்தும் வல்லார் நிறைந்த உலகினில் வானவர் கோனொடும் கூடுவரே. வானவர் கோனொடும் கூடுவரே. பாடலை கேட்ட அனைவருக்கும் ஈசன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.